உங்க வாழ்க்கையில உங்களுக்கு கிடைச்ச சிறந்த அறிவுரை எது? யோசிச்சுட்டே இருங்க. என்னோட வாழ்க்கையில எனக்கு கிடைச்ச சிறந்த 5 அறிவுரைகளை இன்னைக்கு உங்க கூட பகிர்ந்துக்கிறேன். வணக்கம், உங்க கூட பேசிட்டு இருக்கிறது சபரி. இந்த சேனல்ல நான் தொடர்ந்து புத்தகங்களை ரிவ்யூ பண்ணிட்டு வரேன். ஆனா இப்போ ஒரு 2 மாதமா எந்த காணொலியும் வெளியிடல. இப்போ கொஞ்சம் ஃப்ரீ பண்ணிக்கிட்டு மறுபடியும் தொடர்ந்து ஒவ்வொரு வாரத்துக்கு ஒவ்வொரு புத்தகம்னு ரிவ்யூ பண்ணலாம்னு நினைக்கிறேன். உங்களுக்கு இது மாதிரியான புத்தக சுருக்கங்கள் பிடிக்கும்னா என்ன தொடர்ந்து ஃபாலோ பண்ணிட்டு வாங்க. இன்னைக்கு அந்த வரிசையில எனக்கு என் வாழ்க்கையில கிடைச்ச சிறந்த 5 அறிவுரைகளை உங்க கூட பகிர்ந்துக்க போறேன். ஒன்னொன்னா பாத்துடலாமா? அறிவுரை எண் 1, டேக் it light. எனக்கு ரொம்ப நெருக்கமான ஒரு நபர் ஒரு பெரிய துரோகத்தை செஞ்சுட்டு என்கிட்ட இருந்து ஒரு பெரிய விஷயத்தை எடுத்துட்டு இந்த வாக்கியத்தை என்கிட்ட சொன்னாங்க. சபரி, நீ ரொம்ப சீரியஸா எடுக்கிற, இதெல்லாம் ஒண்ணுமே இல்லை, டேக் it light அப்படின்னு. நல்ல வேளை அதை சொல்லும் போது அவங்க நேர்ல இல்லை, இருந்தா அடிச்சிருப்பேன். அந்த அளவுக்கு கோவம் வந்துச்சு. ஆனா நாட்கள் கடந்த பிறகு அதுவே ஒரு அறிவுரைன்னு தோணுச்சு. ஏன் தெரியுமா? அந்த சம்பவத்துக்கு அப்புறம் அடுத்த 7-8 மாசம் நான் ரொம்ப மனநிலை பாதிக்கப்பட்டிருந்தேன். எந்த வேலையும் என்னால ஒழுங்கா செய்ய முடியல. ஆனா அவங்க அவங்க பாட்டுக்கு அவங்க வேலையை பார்த்துட்டு நல்லாவே முன்னேறி இருந்தாங்க. அப்பதான் தோணுச்சு, அவங்க சொன்ன அந்த டேக் it லைட்டை அவங்க ஃபாலோ பண்ண போய் தான் அவங்க அப்படி இருக்காங்க, அதை ஃபாலோ பண்ணாததுனால தான் நான் இப்படி இருக்கேன்னு. அதுக்கப்புறத்துல இருந்து கேட்டாலே கடுப்படிக்கிற அந்த டேக் it light மன அமைதியை தர்ற ஒரு அறிவுரையா மாறிடுச்சு. ட்ரஸ்ட் மீ, அதுக்கப்புறம் அவங்கள விட மோசமான நபர்களையும் பார்த்தாச்சு, அவங்க செஞ்சதை விட மோசமான துரோகத்தையும் சந்திச்சாச்சு. ஆனாலும் அப்ப பாதிக்கப்பட்டது மாதிரி இப்ப பாதிக்கப்படுறது இல்ல. காரணம் அது டேக் it லைட்ன்ற அறிவுரை. நீங்களே கொஞ்சம் அப்சர்வ் பண்ணி பாருங்களேன், உங்க ரியல் லைஃப்ல தனக்கு நடக்கிற ஒரு பெரிய விஷயத்த கூட கொஞ்சம் சீரியஸ்னஸை குறைச்சி எடுத்துக்கிற நிறைய பேர் நல்லா தான் இருப்பாங்க. ஸோ அது ஒரு பெட்டர் அட்வைஸ் தான், டேக் it light. அறிவுரை எண் 2, இங்க யார் இல்லைனாலும் உலகம் நிக்க போறதில்ல. இந்த அறிவுரை எனக்கு யார் சொன்னாங்கன்னா என்னோட மேனேஜர். நான் வேலை பார்க்க ஆரம்பிச்ச அந்த முதல் 2 வருஷத்துல நான் கொஞ்சம் ஓவரா பேசுவேன். ஒரு கட்டத்துலலாம் நிறைய வேலையை தலையில தூக்கி போடுவாங்க. அப்ப கத்துவேன், 2 நாள் நான் லீவ் போட்டு போனா நீங்க என்ன பண்ணுவீங்க? நான் வேலையை விட்டுட்டு வேற வேலைக்கு மாறினாதான் உங்களுக்கு யாருமே புரியும் அப்படின்னு அடிக்கடி சொல்லுவேன். என் மேனேஜர் பேரு செந்தில் மாறன். ரொம்ப நாள் பார்த்துட்டு தான் இருந்தாரு. ஒரு நாள் சொன்னாரு, சபரி இங்க பார், இது கார்பரேட், இங்க யார் இல்லைனாலும் வேலை நடக்கும். மேபி நீ இல்லைன்னா ஒரு 2 வாரம் கஷ்டமா இருக்கலாம், அதுக்கப்புறம் எல்லாம் எப்பவும் போலதான் ஃபங்க்ஷன் ஆகும். நீ வேலை பார்க்கலனா இதே வேலையை பார்க்க 1000 பேர் ரெடியா இருப்பாங்க. ஸோ இந்த மாதிரி பேசாத. கம்பெனி மாறணும்னு தோணுச்சுன்னா நல்ல சம்பளத்துக்காக நல்ல ப்ரொமோஷனுக்காக மாறிப்போ, நான் ஹாப்பியா அதை ஏத்துக்கிறேன். ஆனா நான் இல்லைன்னா இங்க வேலை நடக்காதுன்ற எண்ணத்தை எப்பவுமே மண்டையில ஏத்திக்காத. கார்பரேட் is a corporate அப்படின்னு. ஆரம்பத்துல கேட்க கஷ்டமா இருந்துச்சு. ஆனா நாட்கள் போன பின்னாடி ஒரு விஷயம் புரிஞ்சிச்சு, இது கார்பரேட்டுக்கு மட்டும் இல்ல, நம்ம அன்றாட வாழ்க்கைக்கும் பொருந்தும். நம்ம நிறைய நேரத்துல யோசிக்கிறோம், நான் இல்லைன்னா இங்க எதுவும் நடக்காது, நான் இல்லைன்னா இங்க எதுவும் நடக்காதுன்னு நினைச்சு மாங்கு மாங்குன்னு உழைக்கிறோம். ஆனா யார் இல்லைனாலும் இந்த உலகம் இயங்கதான் செய்யும். யார் இல்லைனாலும் நடக்க வேண்டிய விஷயங்கள் நடந்துட்டு தான் இருக்கும். அதனால உங்களை வருத்திக்கிட்டு நீங்க எதுவும் செய்ய தேவையில்ல. கொஞ்சம் சுயநலமா இருங்க, உடம்பையும் மனசையும் நல்லா பாத்துக்கோங்க. அதுக்கப்புறம் உங்க கடமைகளை நீங்க சின்சியரா செஞ்சா போதும். Because இங்க யார் இல்லைன்னாலும் இந்த உலகம் சுழலும்.
அறிவுரை எண் 3. இந்த உலகத்துல இருக்கிற மனுஷங்கெல்லாம் கண்ணாடி ஒன்றும் கிடையாது. நீ அவங்க கிட்ட எப்படி நடந்துக்கிறியோ அதே மாதிரி திருப்பி அவங்க உங்ககிட்ட நடந்துக்கிறதுக்கு. இந்த அறிவுரை எனக்கு சொன்னது என்னுடைய தோழி சுஜிதா. நீங்க இப்போ இந்த காணொலியில எல்லாம் பாக்குற மாதிரி நான் ரொம்ப புத்திசாலியான ஒரு நபரும் கிடையாது, எப்பவுமே ஜாக்கிரதையா இருக்கிற நபரும் கிடையாது. ரொம்ப சட்டுன்னு யார்கிட்டனாலும் ஏமாந்து போகக்கூடிய நபர் தான். யாராவது குதர்க்கமா பேசினா கூட அதை புரிஞ்சிக்க முடியாத அளவுக்கு முட்டாள் தான். ஆனா கடவுள் புண்ணியத்துல எப்பவுமே என் கூட சில புத்திசாலிகள் இருப்பாங்க. அந்த புத்திசாலிகள் எனக்கு பாதுகாப்பா இருப்பாங்க. அது மாதிரி என் கூட இருந்த ஒரு பெரிய புத்திசாலி ஃப்ரெண்டு தான் சுஜிதா. சுஜி எப்பவுமே நான் தப்பா ஏதாவது பண்ண போனா கண்டுபிடிச்சிருவா, காப்பாத்தியும் விட்டுருவா. அந்த மாதிரி அவ காப்பாத்தி விட்ட ஒரு சூழ்நிலையில அவ எனக்கு சொன்ன அட்வைஸ் தான் இது. நீ எப்பவுமே நான் சரியா நடந்துக்கிறேன், அதனால எல்லாரும் என்கிட்ட சரியா நடந்துப்பாங்கன்னு நினைக்கிற, அது தப்பு. நான் ஏமாத்த மாட்டேன், அதனால எல்லாரும் என்ன ஏமாத்த மாட்டாங்கன்னு நினைக்கிற, அதுவும் தப்பு. இந்த உலகத்துல மனுஷங்கள்லாம் கண்ணாடி மாதிரி கிடையாது சபரி. நீ வளர்ந்த சூழ்நிலை வேறையா இருக்கும், உன்கிட்ட இருக்கிற வேல்யூஸ் வேறையா இருக்கும், உன் கூட பழகுறவங்க வளர்ந்த விதம் வேறையா இருக்கும், அவங்களோட மாரல்ஸ் அண்ட் எத்திக்ஸ் வேறையா இருக்கும். ஸோ நான் இப்படி இருக்கேன், அதனால இந்த உலகம் என்கிட்ட இப்படிதான் நடந்துக்கணும்னு எதிர்பார்க்காதன்னு அவ சொல்லுவா. இதுல எனக்கு ஒரு கதை கூட ஞாபகத்துக்கு வருதுங்க. ஒரு ஊர்ல ஒரு வைத்தியர் இருப்பாரு. ஒரு காட்டு வழியா நடந்து போவார். அப்படி போகும்போது அடிபட்ட ஒரு புலியை அவர் பார்ப்பார். அந்த புலியை பார்த்த உடனே அவருக்கு மனசு இறங்கிடும். நம்ம வைத்தியம் தானே படிச்சிருக்கோம், அப்போ நம்ம இந்த புலியை சரி பண்ணி விடுவோம்னு நினைச்சு அந்த புலியோட காலில் மருந்து வச்சு கட்டு போட்டு விடுவார். அடுத்த நாளும் அந்த காட்டுக்கு போய் அந்த புலி எப்படி இருக்குன்னு பார்த்து மறுபடியும் கட்டு போட்டு விடுவாரு மருந்து வச்சு. இப்படியே தொடர்ந்து ஒரு 5 நாள் 6 நாள் போகும். அந்த புலியோட காயம் ஆறிடும். காயம் ஆறின அடுத்த நொடி அந்த புலி மருந்து போடுறதுக்காக வந்த வைத்தியரையே அடிச்சு போட்டுரும். ஏன்னா காப்பாத்துறது வைத்தியரோட குணமா இருக்கலாம், அடிச்சு போடுறது புலியோட குணம். அது மாதிரிதான் உங்களை சுத்தி இருக்கிற மனிதர்களுக்கும் வெவ்வேறு சுபாவம் இருக்கும். நீங்க அவங்க கிட்ட உண்மையா நடந்துக்கலாம், ஆனா அவங்க உங்ககிட்ட உண்மையா தான் நடக்கணும்னு அவசியம் இல்லை. நீங்க அவங்களுக்கு விழுந்து விழுந்து உதவி செய்யலாம், அவங்க உங்களுக்கு அதை திருப்பி செய்யணும்னு அவசியம் இல்லை. நீங்க அவங்க கிட்ட பாரபட்சம் இல்லாம நடந்துக்கலாம், ஆனா அவங்க உங்களை பாரபட்சம் இல்லாம நடத்தணும்னு அவசியம் கிடையாது. அதனால தேவையில்லாம இது மாதிரியான எக்ஸ்பெக்டேஷன்ஸை யார் மேலேயாவது வச்சு ஏமாந்து போகாதீங்க. நீங்க எப்படி இருக்கீங்களோ அப்படியே தான் உங்ககிட்ட பழகுறவங்களும் இருக்கணும்னு எந்த அவசியமும் இல்லை. அறிவுரை எண் 4. எந்த சூழ்நிலையிலையும் யாரை பத்தியும் யார்கிட்டையும் குறை சொல்லாத, இந்த உலகம் உருண்டை. இந்த அறிவுரையை எனக்கு சொன்னது சொல்லிட்டு இருக்கிறது எல்லாமே என்னோட கணவர் தான். அதுக்குன்னு வழக்கமாவே யாரை பத்தியாவது யார்கிட்டயாவது சொல்ற பழக்கம்லாம் எனக்கு கிடையாது. ஆனாலும் ரொம்ப மனசு வெதும்பும் போது யாராவது நான் தாங்கிக்க முடியாத அளவுக்கு எனக்கு ஏதாவது பண்ணிட்டாங்கன்னா அவங்கள பத்தி என்னோட நண்பர்கள் கிட்ட நான் ஷேர் பண்ணதான் செய்வேன். அந்த மாதிரி ஷேர் பண்ற சமயம் என் கணவர் என் பக்கத்துல இருந்தாருன்னா உடனே இப்படி வச்சு காட்டுவார், சொல்லக்கூடாது. ஏன்னா யாரை பத்தியாவது நம்ம யார்கிட்டயாவது குறை சொன்னோம்னா நமக்கு எதிரான ஒரு ஆயுதத்தை செஞ்சு அதை தூக்கி நம்மளே இன்னொருத்தர் கையில கொடுக்கறதா அர்த்தமா. ஏன்னா நம்ம சொன்ன வார்த்தைகளை எப்போ வேணாலும் யார் வேணாலும் நமக்கு எதிராக பயன்படுத்தக்கூடும் அப்படின்றது அவரோட கருத்து. அதுலயும் நம்ம நிதானமா இருக்கும்போது ஒருத்தரை பத்தி யார்கிட்டயாவது சொன்னோம்னா கூட வார்த்தையில கவனமா இருப்போம். ஆனா நிதானம் போயிருச்சு, டென்ஷன்ல இருக்கோம்னு வச்சுக்கோங்க, நம்ம என்ன சொல்றோம்னு நமக்கே தெரியாது. இந்த உலகம் ரொம்ப பெருசுன்னு நினைக்கிறீங்களா? அப்படி கிடையாது. Friend of friend, friend of ஃப்ரெண்டுன்னு நம்ம சொல்ற விஷயம் அந்த நபருக்கே நேர்ல போய் சேர்ந்துரும். அதனால ஒண்ணு ஞாபகம் வச்சுக்கோங்க, யாரையாவது பத்தி யாருக்கிட்டையாவது சொல்றீங்கன்னா இத அந்த நபர்கிட்ட நேர்ல சொல்ற தைரியம் உங்களுக்கு இருக்கா? ஒருவேளை அந்த நபரோட காதுக்கு இந்த விஷயம் போனா உங்களுக்கு பரவாயில்லையா அப்படின்னு யோசிச்சுட்டு அதை சொல்லுங்க. ஷேரிங்கிற பேர்ல உங்களுக்கு எதிரான ஒரு வெப்பன் எடுத்து நீங்களே கொடுத்துடாதீங்க. அறிவுரை எண் 5. இந்த விஷயத்த நான் பண்றதால எனக்கு நல்ல பேர் கிடைக்கும்னு நினைச்சு எந்த விஷயத்தையுமே பண்ணாத. இந்த அறிவுரையை எனக்கு சொன்னது எங்க அம்மா. எப்பவுமே எனக்கு மறுபடி மறுபடி இதை சொல்லுவாங்க. ஏதாவது நல்லது பண்றியா, உனக்கு அதை பிடிக்குதுங்கிற காரணத்துக்காக பண்ணு. இந்த நல்லது பண்ணும்போது நான் சந்தோஷமா இருக்கேங்கிற காரணத்துக்காக பண்ணு. மாத்தி நான் இதை செய்யறதுனால இவங்க என்ன நல்லவன் நினைப்பாங்கன்னு நினைச்சு எந்த நல்லதும் பண்ணாத. அவங்க மனசை மாத்துறதுக்காக நீ ஒன்னொன்னா செய்ய ஆரம்பிச்சேன்னா நீ நீயா இருக்க முடியாது. ஆரம்பத்துல எனக்கு இந்த அறிவுரை மண்டையில ஏறவே இல்லை. அம்மாக்கு வேற வேலை இல்லை, அவங்க பாட்டுக்கு சொல்லிட்டு இருப்பாங்கன்னு விட்டுருவேன். யாரையாவது ப்ளீஸ் பண்றதுக்காக ஏதாவது செஞ்சுட்டு தான் இருப்பேன். இதை செய்யறதுனாலயாவது இவங்களுக்கு நம்ம மேல கருணை வந்துராதா, இதை செய்யறதுனாலயாவது இவங்க நம்மளை புரிஞ்சுக்க மாட்டாங்களான்னு நினைச்சு என்னை வருத்திக்கிட்டு கூட சில காரியங்களை செய்யதான் செய்வேன். அப்புறம் பார்த்தா தான் புரியுது, சிலருக்கு காரணமே இல்லாம நம்ம மேல வெறுப்பு இருக்கு. சட்டுன்னு ஒரு சூழ்நிலை கிடைச்சா நம்மளதான் குறை சொல்றாங்க, சட்டுன்னு நம்ம மேல வெறுப்பை காட்டுறாங்க. இப்படிப்பட்டவங்களோட மனசை நம்ம என்ன செஞ்சுதான் மாத்த முடியும்? முடியாதுல்ல. அதுக்குதான் எங்க அம்மா ஆரம்பத்திலே சொல்லியிருக்காங்க, நல்லது செய்யணும்னா செய், சந்தோஷமா இருந்துட்டு போ. ஆனா ஒருத்தங்க மனசை மாத்துறதுக்காகவோ இல்ல அவங்க நம்மள நல்லவங்க நினைப்பாங்கிறதுக்காகவோ எந்த நல்லதையும் செய்யாதன்னு. ரொம்ப நல்ல அறிவுரை தான் இல்ல? அவ்வளவுதாங்க, நான் சொன்ன 5 அறிவுரைகளையும் உங்ககிட்ட பகிர்ந்துகிட்டேன். மறுபடியும் வேணா ஒரு ரீகேப் மாதிரி கொடுக்குறேன். 1, டேக் it light. சில விஷயங்களை லகுவா எடுத்துக்க பழகுங்க. 2, நீங்க இல்லைன்னாலும் இந்த உலகம் சுழல தான் செய்யும், அதனால யாருக்காகவும் மாங்கு மாங்குன்னு வேலை பார்க்காதீங்க. 3, நான் எப்படி நடந்துக்கிறேனோ அதே மாதிரி தான் என்கிட்ட மத்தவங்களும் நடந்துக்கணும்னு எதிர்பார்க்காதீங்க. மனிதர்கள் கண்ணாடி கிடையாது, அவங்க அவங்களுக்குன்னு சில இயல்புகள் இருக்கு, அதை மாத்த முடியாது. 4, யாரை பத்தியும் யார்கிட்டயும் சொல்லாதீங்க. குறிப்பா நீங்க டென்ஷனா இருக்கும்போது யாரை பத்தியும் யார்கிட்டயும் சொல்லவே சொல்லாதீங்க. 5, நான் இதை செய்யறதுனால இவங்க என்ன நல்லவன்னு நினைப்பாங்கன்னு நினைச்சு எந்த காரியத்தையும் செய்யாதீங்க. எப்படிங்க எனக்கு கிடைச்ச இந்த 5 அட்வைசஸும் உங்களுக்கு பிடிச்சிருந்ததா? இது மாதிரி உங்களுக்கும் நிறைய பேர் அட்வைஸ் பண்ணிருப்பாங்கல்ல, அதுல மிக சிறந்த அறிவுரைகளை யார் சொன்னாங்கிற தகவலோடு சேர்த்து எனக்கு கமெண்ட் பாக்ஸ்ல நீங்க பகிர்ந்துக்கலாம். அதுல எதெல்லாம் எனக்கு ரொம்ப இம்ப்ரெசிவா இருக்கோ அல்லது எனக்கு எது ரொம்ப புரியுதோ அதை நான் அடுத்த வார காணொலியில பகிர்ந்துக்கிறதுக்கு முயற்சி செய்யறேன். தொடர்ந்து இணைந்திருங்க. அடுத்த வாரம் மறுபடியும் சந்திக்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது சபரி. நன்றி, வணக்கம்.